ஓகே, அப்ப சொல்லுங்க, ஐந்து சென்டிமீட்டரு கண்டவங்க ஆன்சர் ஒருக்கா அப்டேட் பண்ணுங்க திரும்ப ஒருக்கா. ஐந்து சென்டிமீட்டருக்கு பின்ன வலு என்ன வந்தது, சதவீத வலு என்ன வந்தது?
செய்தவங்க ஒரு ஆன்சர் சதவீத வலு ரெண்டு வீதம். ஆ ஓகே. பின்னவலு சைபர் தசம் சைபர் ரெண்டு. சரி, ஓகே. சரி பாருங்க, அஞ்சு சென்டிமீட்டருக்கு செய்வோம். சரியானு பார்த்துக்கோங்க. ஓகே, நான் பின்னவலு காண்றேன். அதே மீட்டர் கோல் தான், ஒரு மில்லி மீட்டர். சரியா? இழிவே பொருளோட வாசிப்பு போட போறீங்க. அஞ்சு சென்டிமீட்டர்னா ஐம்பது மில்லி மீட்டர். ஏன்னா மில்லி மீட்டர் மில்லி மீட்டர் வெட்டுப்பட ஒன்று ஐம்பதால பிரிச்சா சைபர் தசம் சைபர் ரெண்டு. அடுத்து சதவீத வலு காணுவோம். இழிவெண்ணிக்கையின் கீழ் வாசிப்பு தர நூறு. இழிவெண்ணிக்கை அதே தான் போட போறீங்க. ஒரு மில்லி மீட்டர் பொருளோட வாசிப்பு ஐம்பது மில்லி மீட்டர் தர நூறு. சரியா? இதை சுருக்குன ஆன்சர் ரெண்டு சதவீதம். ஓகே, சரி. இப்ப கவனிங்க, ஏன் இந்த பின்னவலு சதவீத வலு கண்டம் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்ல போறேன். சரியா? இப்ப பாருங்க, நாங்க மூன்று ஆன்சர்ஸ் கண்டோம். ஏன்னா மூன்று மூன்று கேள்விகள் செஞ்சிருக்கோம். மூன்று கேள்விகள் செஞ்சிருக்கோம். பாருங்க, முதலாவது கேள்வி எழுதுறேன். நாங்க செய்த கேள்வியை தான் எழுத போறோம், பாத்துக்கோங்க. பொருளோட நீளம் இருபது சென்டிமீட்டரா இருக்கக்குள்ள, சரியா, பின்ன வலுவுக்குரிய ஆன்சர் வந்து சைபர் தசம் சைபர் அஞ்சு, சதவீத வலுவுக்குரிய ஆன்சர் வந்து சைபர் தசம் அஞ்சு. ஓகே தானே? சரி, அடுத்து ஓகே, அடுத்தது பொருளோட நீளம் பத்து சென்டிமீட்டரா இருக்கக்குள்ள பின்னவலு சைபர் தசம் சைபர் ஒன்னு, சதவீத வலு ஒன்னு. பின்னவலு அஞ்சு சாரி பொருளோட வாசிப்பு அஞ்சு சென்டிமீட்டரா இருக்கக்குள்ள பின்னவலு சைபர் தசம் சைபர் ரெண்டு, சதவீத வலு ரெண்டு. இந்த பாடத்துல மிக முக்கியமான ஒரு கன்செப்டை இப்ப வரைய இருக்கிறேன் பாருங்க. இந்த பாடம் உங்களுக்கு சொல்லுது என்னன்னா, சதவீத வலுட பெருமானம் ஒரு வீதத்தை விட கூடக்கூடாது. எவ்வளத்தை விட கூடக்கூடாதுன்னா ஒன்னை விட கூடக்கூடாது. அப்படி ஒன்னை விட கூடனா நீங்க அந்த பொருளோட வாசி பழக்கிறதுக்கு அந்த கருவி வந்து அவ்வளோ நல்லம் இல்லை, அந்த அந்த கருவி அவ்வளோ பொருத்தம் இல்லை. அப்ப என்ன சொல்லுங்க, மீட்டர் கோலை பயன்படுத்தி மீட்டர் கோலை பயன்படுத்தி எதை விட குறைவான நீளங்களை அளக்க கூடாதுன்னு இந்த மூணு பெருமானங்களையும் வச்சுக்கிட்டு சொல்லுங்க பாப்போம். மீட்டர் கோலை பயன்படுத்தி எதை விட குறைவான நீளங்களை அளக்க கூடாது?
எவ்வளவு நீளத்தை விட குறைவான நீளங்களை மீட்டர் கோலால் அளக்கக்கூடாது.
சதவீத வலு ஒரு வீதத்தை விட அதிகம். சதவீத வலு ஒன்று வீதத்தை அதிகமா இருக்க நீளங்களை அளக்க முடியாது சார்.
திரும்பவும் சொல்றேன் பாருங்க. இந்த பாடம் உங்களுக்கு வரையறுக்குது சதவீத வலுட பெருமானம் ஒன்னை விட கூடக்கூடாது. ஒன்னை விட கூடுனா இந்த வலு சதவீத வலு, வலுனா பிழைனா பிழை வாரத்துக்கான வாய்ப்பு கூட இருக்கிறத விட குறைவா இருந்தா தான் நல்லா. அப்ப சதவீத வலுட பெருமானம் ஒன்னை விட குறைவா இருந்தா நல்லா, ஒன்னை விட குறைவா இருந்தா நல்லம், ஒன்னை விட கூடுதலா இருந்தா அவ்வளவு நல்லம் இல்லை. அப்ப நான் கேட்கிறேன், மீட்டர் கோலை யூஸ் பண்ணி எவ்வளவு நீளத்தை விட குறைஞ்ச நீளத்தை அளந்தா சதவீத வலு ஒன்னை விட கூடிரும். மீட்டர் கோலை பயன்படுத்தி இருபது அளக்கக்குள்ள சதவீத வலு சைபர் தசம் அஞ்சுன்னு வருது. இருபது அளக்கக்குள்ள சதவீத வலு சைபர் தசம் அஞ்சுன்னு வருது. ஓகே, பத்து சென்டிமீட்டர் அளக்கக்குள்ள சதவீத வலு ஒண்ணுன்னு வருது. அஞ்சு சென்டிமீட்டர் அளக்கக்குள்ள சதவீத வலு ரெண்டுன்னு வருதுண்ணா. சரியா? ஆ, அப்ப நீங்க மீட்டர் கோலை பயன்படுத்தி பத்து சென்டிமீட்டரை விட குறைஞ்ச நீளம் இனிமேல் அளக்க கூடாது. சரியா? ஏன் அளக்க கூடாதுன்னு கேட்டா இதை தான் காரணமா சொல்லணும். சரியா? பத்து சென்டிமீட்டரை விட குறைந்த நீளங்களை மீட்டர் கோலை பயன்படுத்தி அளந்தா சதவீத வலு ஒன்றை விட அதிகரிச்சிரும். ஓகே, அப்ப மீட்டர் கோலை பயன்படுத்தி அளக்க முடியலாட்டி நாங்க எதைத்தான் பயன்படுத்தி அளக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி வரணும் தானே. ஆ, அந்த எதைத்தான் பயன்படுத்தி அளக்கணும் அப்படின்ற கேள்வி வரக்குள்ள தான் நாங்க நீளத்தை அளக்கிறதுக்கு மீட்டர் கோல் மட்டும் இல்லையே. சரியா? இன்னும் சில உபகரணங்கள் பார்த்தோம் தானே. இந்த பாருங்க, ஆ, வேனியர் இடிக்குமானி இருக்கு, நுண்மானி திரை கணிச்சி இருக்கு, அதே மாதிரி நகரம் நுணுக்கு காட்டி இருக்கு. அப்ப அதுகளெல்லாம் பயன்படுத்தி நீங்க அளக்கலாம் பத்து சென்டிமீட்டரை விட குறைவான நீளங்களை. சரியா? இப்ப திரும்ப ஒரு கேள்வி நான் சொல்றேன். கேள்வியை நல்லா அவதானிச்சு கொள்ளுங்க. சொல்ற கேள்வி அவதானிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, நீங்க அளக்க போறீங்க அஞ்சு சென்டிமீட்டர் நீளம். ஆனா இப்ப அளக்க போறது மீட்டர் கோலை பயன்படுத்தி இல்ல, வேனியரை பயன்படுத்தி. வேனியரை பயன்படுத்தி அஞ்சு சென்டிமீட்டர் நீளம் அளக்க போறீங்க. எனக்கு கண்டு சொல்லுங்க பாப்போம், பின்னவலு என்ன சதவீத வலு என்னன்னு சொல்லி. வேனியர் கருவியை பயன்படுத்தி அஞ்சு சென்டிமீட்டர் நீளத்தை அளந்தா பின்ன வலுவுக்கு என்ன ஆன்சர் வரும், சதவீத வலுவுக்கு என்ன ஆன்சர் வரும், அதை கண்டு சொல்லுங்க. மொத மீட்டர் கோலை பயன்படுத்தி அளந்தோம். இப்ப நான் கேள்வி கேட்கிறேன், வேனியரை பயன்படுத்தி ஐந்து சென்டிமீட்டர் நீளத்தை அளந்தா பின்ன வலு என்ன, சதவீத வலு என்ன? இயன்றளவு கொஞ்சம் ஃபாஸ்டா வேகமா செய்யுங்க. ஏன்னா நீங்க கல்குலேட்டர் பயன்படுத்தலாம். அப்போ பிரிக்கிறதுக்கெல்லாம் உண்மையை சொல்ல போனால் நீங்கள் கல்குலேட்டர் பயன்படுத்தாமல் மனசால பிரித்தா நல்லம். ஓகே, மனசால பிரிக்கிறது தான் உங்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் துணையாக அமையும். பட் நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்ய வேண்டி வந்தால் நீங்கள் கல்குலேட்டர் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. எக்ஸாமுக்கும் நீங்கள் கல்குலேட்டர் யூஸ் பண்ணலாம். Okay, very good. ஒரு ஆள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. நான் ஆன்சரை இப்போதைக்கு வாசிக்கலை, மற்றவங்களும் ஆன்சர் பண்ணுங்க பார்ப்போம்.
ஓகே, அப்போ இன்னும் ஒரு சிலர் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, பார்ப்போம். ஆன்சரை பாருங்க, நான் சொல்கிறேன், சரியான செக் பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவது பின்னவலு. இந்த இந்த சமன்பாடில் நான் பிரதியிடுறேன். இப்போ வேனியர் இடுக்கிமானியை பயன்படுத்தி அள அளக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னனால நீங்கள் வேனியர் இழிவெண்ணிக்கை தான் போடுறீங்க, சைபர் தசம் ஒரு மில்லி மீட்டர். ஓகே, பொருளோட வாசிப்பு அஞ்சு சென்டிமீட்டர், அப்ப அது ஐம்பது மில்லி மீட்டர். சரியா? இப்ப மில்லி மீட்டரையும் மில்லி மீட்டரையும் வெட்டுறம், வெட்டிட்டு சைபர் தசம் ஒன்னு ஐம்பதால பிரிங்க, ஆன்சர் வரும் சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு. அப்ப இது பின்னவலு. நான் சதவீத வலு கதைக்கிறேன் பாருங்க. சதவீத வலு இந்த இத்தனை சமன்பாடு சதவீத வலுவுக்கு இழிவெண்ணிக்கை சைபர் தசம் ஒன்னு, பொருளின் வாசிப்பு ஐம்பது, தர நூறு. இதை சுருக்குனா சதவீத வலுவுக்குரிய ஆன்சர் வந்துடும் சைபர் தசம் ரெண்டு சதவீதம். ஓகே, சைபர் தசம் ரெண்டுன்னு வருதுன்னா ஆ இப்ப எனக்கு இப்ப சொல்லுங்க, முதல்ல இதே அஞ்சு சென்டிமீட்டரை நாங்க மீட்டர் உள்ள மீட்டர் கோலால அளந்தோம் தானே, அப்ப சதவீத வலுவுக்கு என்ன ஆன்சர் வந்துச்சு? ஒருக்கா டைப் பண்ணி விடுங்க அதை. முதல்ல மீட்டர் கோலால இதே சதவீத வலுவை கண்டோம், அப்ப என்ன ஆன்சர் வந்துச்சு? முதல்ல மீட்டர் கோலால சதவீத வலுவை காணக்குள்ள என்ன ஆன்சர் வந்துச்சு எங்களுக்கு? இதே அஞ்சு சென்டிமீட்டருக்கு கேட்குறேன். சரி, பாருங்க, நாங்கள் முதல் மீட்டர் கோலால செய்யக்குள்ள, மீட்டர் கோலால ஐந்து சென்டிமீட்டர் நீளத்தை அளக்கக்குள்ள, மீட்டர் கோலால ஐந்து சென்டிமீட்டர் நீளத்தை அளக்கக்குள்ள சதவீத வலு ரெண்டு வீதம்னு வந்துச்சுன்னா, அதையே வேனியரால் அளக்கக்குள்ள அதே அதையே வேனியரால் அஞ்சு சென்டிமீட்டர் நீளத்தை அளக்கக்குள்ள சதவீத வலு சைபர் தசம் ரெண்டுன்னு வருது. ஆ இப்ப என்ன சொல்லுங்க, மீட்டர் கோல் நல்லமா வேனியர் நல்லமா அஞ்சு சென்டிமீட்டர் நீளத்தை அளக்கிறதுக்கு எது நல்ல கருவி? ஒரே நீளம் தான் அளக்க போறோம், அஞ்சு சென்டிமீட்டர் தான் அளக்க போறோம். நீங்க சொல்லுங்க, மீட்டர் கோல் சிறந்த கருவியா வேனியர் சிறந்த கருவியா? ஓகே, சிம்பிளா சொல்லிடலாம், வேனியர் தான் சிறந்த கருவி. ஏன்னா காரணம் வேனியரால சதவீத வலு ஒன்னை விட குறைவா வருது தானே. அப்ப ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, பத்து சென்டிமீட்டரை விட குறைவான நீளத்தை அளக்கிறதுக்கு நாங்கள் இனிமேல் மீட்டர் கோலை யூஸ் பண்ணக்கூடாது. நாங்கள் பயன்படுத்த வேண்டிய கருவி வேனியர் இடுக்கி மானியை தான் நாங்கள் பயன்படுத்த போகிறோம். ஓகே சரி, அப்போ நாங்கள் இப்போ படிக்க வேண்டியது சரியா, இந்த இந்த விஷயம் இதையும் ஒரு கை ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. சரியா, இந்த நோட்ஸையும் எழுதி எழுதி கொள்ளுங்க. நாங்கள் ஆரம்பத்தில் படித்ததோட இன்னைக்கு படித்த விஷயமெல்லாம் நானும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று எடுத்து உங்களோட குரூப்பில் போட்டு விட்றேன். சரியா, இப்போ இவ்வளோ நேரம் சொன்ன விஷயந்தான் இங்கே இருக்குது. அந்த ஒன்றை விட குறைவான சதவீத விட ஒன்றை விட அதிகமாக வந்தால் பொருத்தமற்றது அப்படியெல்லாம் காய்ச்சிக்கிட்டு இருந்தால் தானே, அதுதான் இந்த நோட்ஸில் இருக்குது. சரி, அப்போ நாங்கள் எங்களோட அடுத்த கிளாஸில் படிக்க போகிறோம் வேனியர் இடிக்குமானி, இந்த கருவி தொடர்பாக படிக்க போகிறோம். ஓகே சரி, அப்போ உங்களோட அடுத்த கிளாஸில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்களையும் ஜாயின் பண்ண சொல்லிவிடுங்க. அதே நேரத்தில் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க இன்றைக்கு கிளாஸ் தொடர்பாக. மற்றது உங்களோட பேர், ஸ்கூல், நீங்கள் எந்த பேட்ச் அப்படின்றத எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒன்று போட்டு விட்டால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கிளாஸில் எதுவும் குறைபாடுகள் இருந்தால் அதை நீங்கள் சொல்லலாம். எதுவும் விளங்காத விஷயம் இருந்தால் நீங்கள் வாய்ஸ் ஒன்று போட்டு கேட்டுக்கொள்ளலாம் வாட்ஸ்அப்பில். ஓகே, அப்போ இதுவரைக்கும் இணைஞ்சிருங்க இணைந்திருந்தவங்களுக்கு நன்றி. Good night. கட்டாயம் மறந்துடாமல் உங்களோட பேர், உங்களோட ஸ்கூல் எது சரி அப்படின்ற விடயங்களை எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க. Bye, good night.